ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் cablesankar. நான் இன்றைக்கி உங்களோட பேச போகிற விஷயம்னா, திரும்ப நான் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு வீடியோவுக்கு முன்னாடி தான் பேசியிருந்தோம். இந்த மாதிரி வந்து பழைய படங்கள்லாம் தியேட்டர்களில் வந்து நல்லா ஓடுது அப்படின்னு. நான் சமீபத்தில் கோயம்புத்தூர் போயிருந்தேன். கோயம்புத்தூரில் போனாலும் அங்கேயும் பார்த்தீங்கன்னா வாரணமாயிரம் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு. நிறைய தியேட்டரில் ம மயக்க மண்ணை திரும்ப ஓடிட்டுருக்கு, மூணு திரும்பி ஓடிட்டுருக்கு. இந்த தியேட்டர்கள்லாம் வந்து ஒரு கொண்டாட்ட மனநிலையில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சில தியேட்டர்களில் வந்து பாடல்கள்லாம் வந்து வரும்போது அந்த த்ரீ படத்தில் வந்து ஒய்திஸ் குலரி பாட்டு வரும்போது அந்த பாட்டும்போது நிறுத்திட்டு திருப்பி வந்து மக்கள் வந்து சவுண்டு இல்லாமல் உட்காந்து பாடுறது, அந்த பாட்டை மக்களாக கூட்ட பசங்கள்லாம் சேர்ந்து கூட்டமாக பாடுறது ஒரு என்டர்டெயின்மெண்ட். படம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கக்குள்ள இவங்க அந்த இடத்த வந்து என்டர்டெயின்மெண்ட் ஜோனாக மாற்றுறதுனால ஒரு ஹாப்பனிங் பிளேஸாக மாறிட்டுருக்கு இந்த பழைய படங்கள். ஸோ இந்த பழைய படங்கள் வந்து அந்த ஓ வந்த காலத்தில் பெருசாக ரெகக்னைஸ் பண்ணப்படாட்டாலும் இப்போ இந்த படங்கள்லாம் வந்து ஒரு ரெகக்னைஸ் பண்ணப்படுறதுக்கான காரணம் என்னென்னு ஒரு விஷயம் யோசிச்சிங்கன்னா, உண்மையாகவே என்டர்டெயின்மெண்ட்டுக்கு அவ்வளோ வீக்கான ஒரு விஷயமா இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு எழுது. ஏன்னா வாரத்துக்கு கிட்டத்தட்ட எட்டுலேருந்து ஒம்பது படங்கள் ரிலீஸ் ஆகிற சமயங்களில் இந்த மாதிரி பழைய படங்கள், ஆர்டிஸ்ட் படங்கள் திரும்பவும் ரீ ரிலீஸ் பண்ணுறதும் அது வந்து மக்கள்கிட்ட ஒரு வரவேற்பு பெறுறதும் வந்து ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம், ஆனால் கவனித்தக்க விஷயம் கூட. ஏன்னா இன்றைக்கி வந்து இன்டர்நெட்டில் இருக்குது, ஓடிடியில் இருக்குது, டிவியில் இருக்குது, அது தவிர பைரசி நீங்கள் வேணால் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி பல ஆப்ஷன்கள் இருந்தும் கூட இந்த படங்களை பார்க்குறதுக்கு எல்லாம், அதாவது பல கோடி ரூபா கலெக்ஷன் பண்ணிகிட்ட போகிறதில்ல. பட் ஆனால் எனக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் பார்த்திங்கன்னா இந்த ஐம்பது ரூபாய்க்கு எண்பது ரூபாய்க்கும் டிக்கெட் விற்றுட்ருக்காங்க. சில படங்கள் நூறுரூவாய்க்கு டிக்கெட் விற்றுட்ருக்காங்க. இந்த நூறுரூவா டிக்கெட்டுக்கு வந்து கொடுத்து பார்க்குறதுக்கு தியேட்டரில் வரும்போது நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான் அமௌண்ட் குறைவாக இருந்தால் நிச்சயமாக மக்கள் வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்கு தியேட்டருக்குள்ளே வரத்துக்கு தயாராக தான் இருக்காங்க. அது வந்து திரும்பவும் ப்ரூவ் ஆகிருக்கின்ற விஷயம். கிட்டத்தட்ட வந்து மூணு படம் வந்து ஒரு தியேட்டரில் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா கிராஸ் ஆகிருக்குன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, நான் விசாரிச்சுட்ருக்கேன். பட் அது ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மூணாவது வாரம் நாலாவது வாரம் ஓடிட்டுருக்கு. முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு இதில் இது இதுக்கு பின்னணியில் இருக்கிற இன்னொரு விஷயம், இப்போ பல தியேட்டர்களில் வந்து இந்த படம் வந்து ஐம்பது ரூபாய்க்கு படம் அப்படின்றாங்க. ஐம்பது ரூபாய்க்கு படமா பரவாயில்ல, ஐம்பது ரூபாய்க்கு தியேட்டரில் போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு போனால் தியேட்டரில் போனால் கவுண்டரில் கொடுக்குறதே இல்லை. கவுண்டரில் கொடுக்கறதுக்கு பதிலாக அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, தியேட்டரில் ஆன்லைன் புக்கிங் பண்ணி தாங்க பண்ணுவோம், ஆன்லைனில் புக் பண்ணால் தான் கிடைக்குன்றாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக எப்படி வந்து ஐம்பது ரூபாய்க்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஷேர் வச்சுருந்தா கூட பார்த்திங்கன்னா டேக்ஸ் போக எல்லாம் போக உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட முப்பது ரூபா தான் இருக்கும். அந்த முப்பது ரூபாவில் வந்து ஃபிஃப்டி பதினஞ்சு ரூபா தான் கிடைக்கும். எப்படா கட்டுப்படி ஆகுதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ வந்து ஆன்லைனில் மட்டும்தான் கொடுக்குறதுனால அதில் ஒரு முப்பத்தஞ்சு ரூபாவில் அது ஒரு ஷே ஒரு டிக்கெட்டுக்கு பதினஞ்சு ரூபா ஷேர் இருக்குது அவங்களுக்கு. ஸோ தியேட்டர் வந்து மெயின்டைன் பண்ணதாக ஆச்சு, படம் போட்டதாக ஆச்சு, மக்கள் கூட்டதாக ஆச்சு, பாப்கார்ன் விற்றதாக ஆச்சு. இப்படி எல்லா விஷயத்துக்கும் வந்து சும்மா ஒரு பத்து பேருக்கு ஆளே வராத படத்துக்கு ஓட்டுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி படங்களை ஓட்டும் போது அவங்களுக்கு வந்து மக்கள் கூட்டம் அட்லீஸ்ட் அந்த தியேட்டருக்கு வந்து ஒரு சின்னதாக ரெகக்னேஷன் கிடைக்குதுன்ற விஷயம் ஒன்று நடக்குது. ஸோ இப்போது அந்த ஆன்லைனில் இருக்கிறது தப்பாக ரைட்டான்றதெல்லாம் அடுத்த விஷயம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கான சர்வேவலும் ஒன்று இருக்குது அதில். பட் ஆன் the கவுண்டர்லேயும் கொடுக்கலாம், கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் நிறைய பேர் கொடுக்குறதில்ல, நிறைய தியேட்டர்களில் கொடுக்குறதில்ல, கவுண்டரில் கொடுக்குறதில்ல, ஆன்லைனில் தான் புக் பண்ணுறாங்க.
இன்றைய இளைஞர்கள் எல்லாருமே வந்து ஆன்லைனில் தான் பண்ணுறதுனால வந்து அவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்குது. இப்போது இப்போது இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தேட்டரில் பார்த்தீங்கன்னா பழைய அருந்ததி ரிலீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வாரணமாயிரம் புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு நடிகரும் அவருடைய பழைய படங்கள் வடசென்னை வந்து யூனிவர்சலாக பல வருஷங்களாக வந்து ஏதாவது பழைய படம் போடணுன்னா அந்த படத்தை தான் போடணுன்ற மாதிரி ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அந்த படம் அவ்வளோ பேர் பார்க்குறாங்க, ஆயிரத்தில் ஒருவன் பார்த்துருக்காங்க. இதெல்லாம் செலக்டட் தேட்டர்ஸில் வந்து ஒரு ஷோ ரெண்டு ஷோ ஓடுறதுன்றது நடந்துட்டு இருந்துச்சு அதுக்கு முன்னாடி. ஆனால் இப்போது இந்த படங்கள் எல்லாமே ரெண்டு காட்சிகள் மூன்று காட்சிகள் நடக்குது. தொடர்ந்து ஒரு வாரங்கள் வந்து இந்த தேட்டரில் ஓடுது. அப்படி ஓடப்படுற படங்கள் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட செவன்ட்டி பர்சன்ட் எயிட்டி பர்சன்ட் ஆக்குபன்சியோடு ஓடுதுன்றது வந்து மிக முக்கியமான விஷயம், கவனிக்கத்தக்க விஷயம். இது வந்து இந்த இந்த ட்ரெண்டு வந்து எப்படி மாறப்போகுதுன்னு எனக்கு புரியல. ஒருவேளை அடுத்து வரக்கூடிய பெரிய படங்கள் வந்து இந்த படத்தை ஆக்கிரமிச்சு அடுத்தடுத்த படங்கள் ஹிட்டு கொடுக்கும்போது இந்த பழைய படங்கள் மறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லாமல் இப்போ வரக்கூடிய படங்கள் இவங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணல அப்படின்ற மாதிரி எண்ணம் இருந்துச்சுன்னா, இந்த இன்றைய யங்ஸ்டர்ஸை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணல, அவங்களுக்கு ஒரு நாஸ்டாலஜிக் மூமெண்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியான படங்களை வந்து தொடர்ந்து இந்த மாதிரி செலக்ட் பண்ணி கொடுக்க தான் ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அப்படியான கொண்டாட்டம் தியேட்டர்களில் பாடல்கள் வரும்போது அப்படி ஒரு கொண்டாட்டம் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு என்ன தேடி வந்த அஞ்சரை பாட்டு வந்து இதில் வருது, நம்ம வாரணமாயிரத்தில் வரும்போது தியேட்டர் வந்து அப்படி ஒரு கொண்டாட்டமான ஒரு ஆட்டம் பாட்டம் போன இருக்குதுன்றாங்க தியேட்டரில் தியேட்டர் ஓனர்ஸு. அது மாதிரி இந்த ஊரில் மட்டும் இல்லை, பல ஊர்களில் மெயின் சிட்டிஸில் இந்த மாதிரி ஆன்லைன் புக்கிங் இருக்கிறது, மல்டிப்ளெக்ஸ், ஒரு நல்ல சிங்கிள் ஸ்க்ரீன் தியேட்டர்ஸ், இந்த மாதிரி இவங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி படங்களை வந்து என்கரேஜ் பண்ணி போடுறாங்க. அதுக்கு வந்து வருமானம் வருதுன்றது தான் முக்கியமான விஷயம். சினிமாவை பொறுத்த வரைக்கும் பணம் போட்டு பணம் எடுக்கிற தொழில். இதில் வந்து பணம் வந்தால் எந்த பழைய படமாக இருந்தாலும் புது படமாக இருந்தாலும் தியாகராஜர் படம் படம் பாகவதர் படம் கூட போட்டு நம்ம பணம் சம்பாதிக்கலாம். ஸோ நல்லதோ கெட்டதோ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா ரெண்டு விஷயம். ஒன்று, விலை குறைவாக கொடுத்தால் சின்ன படங்களோ ரிப்பீட் படங்களோ பழைய படங்களோ படம் பார்க்குறதுக்கு தியேட்டரில் நிறைய பேர் வரத்துக்கு தயாராக இருக்காங்க. ரெண்டாவது, ஒரு ஸ்மார்ட்டான மூவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஐம்பது ரூபாய்க்கு டிக்கெட் விற்றா கூட தியேட்டர் நடத்தக்கூடிய வருமானத்தை வந்து எப்படியாவது ஈட்ட முடியுன்ற ஒரு விஷயம். மூன்றாவது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம், இப்போ இருக்கிற படங்கள் இன்றைய ஜென்ரேஷனை இம்ப்ரெஸ் பண்ண மாட்டேங்குது. அது ஏன் அப்படின்றது வந்து யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ சமீபத்தில் வந்து ஆயிரம் பொற்காசுகள்னு ஒரு படம் நம்ம பழைய இயக்குனர் தயாரிப்பாளர் டிஸ்ட்ரிபியூட்டர் கேஆர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அந்த படத்துக்கு ஒரு புது ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஒரு டிக்கெட் வாங்கினா ஒரு டிக்கெட் ஃப்ரீ ஃபஸ்ட் நாள் அன்றைக்கின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சின்ன படங்களுக்கெல்லாம் தியேட்டரில் ஆளே வராத இருக்கிற காலத்தில் அந்த படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அது கேட்டு நல்லா இருக்குன்னு போகிற நேரத்தில் வந்து அஞ்சு ஆடியன்ஸ் வராங்க, நாலு ஆடியன்ஸ் வராங்க, இதனால் நாங்கள் படம் போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பல படங்கள் கேன்சல் ஆகிட்டுருக்கு. ஆனால் அப்படியான நிலமையில் இப்போது ஒரு ஒரு டிக்கெட் வேணால் ஒரு டிக்கெட் ஃப்ரீன்ற போது அந்த படம் பார்க்கறதுக்கு தேட்டரில் ஆட்கள் வந்து கொஞ்சம் கூட்டம் கூடிச்சுன்னா நிச்சயமாக அந்த படத்துக்கு ஒரு நல்ல படமாக இருக்கிற பட்சத்தில் வந்து அந்த படம் வந்து வரவேற்பு பெறும்னு நம்புகிறேன். இந்த முயற்சி ஒரு நல்ல முயற்சி தான். இன்கேஸ் ஏன்னா நூற்றி ஐம்பது ரூபா டிக்கெட் கொடுத்து பார்க்கறதுக்கு போல் ரெண்டு பேர் போனால் ஒரு டிக்கெட் ஃப்ரீனா எழுபது ரூபாய்க்கு ஒரு படம் பார்க்கலான்ற போது அந்த படம் நல்லா இருக்குன்ற டாக் வரும்போது நிச்சயமாக வந்து மேபி இது ஒரு முதல் நாள் விஷயமாக மட்டும் இல்லாமல் ஒரு முதல் ரெண்டு மூணு நாட்கள் கூட இது எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்னு தோணுது. ஸோ let's see எப்படியான ஒரு பிஸ்னஸை வந்து இது கொடுக்க போகுதுன்றதை பார்ப்போம். cablesankar entertainment like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.